மட்டன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மட்டன் பிரியாணியை பர்ஃபெக்டாக கரெக்டான அளவில் கரெக்டான ஒரு மசாலா சேர்த்து ரொம்ப எளிமையான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்காக நான் வந்து 1 கிலோ அளவுக்கு வந்து மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலும்பு, கறி, கொழுப்பு இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் எடுத்து ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். முக்கியமான மசாலான்னு சொன்னால் இதுதாங்க. மட்டன் பிரியாணிக்கு 100 கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி, 100 கிராம் அளவுக்கு வந்து பூண்டு சேர்க்கணும். 1 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு வந்து இஞ்சியும் 100 கிராம் அளவுக்கு வந்து பூண்டும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு இந்த பக்குவத்துக்கு அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. மசாலா பார்த்தீங்கன்னா இதுதான் மட்டன் பிரியாணிக்கு முக்கியமான மசாலானே சொல்லலாம். இப்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. மட்டன் பிரியாணி வந்து இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு வந்து மட்டன் எடுத்துருந்தோம் இல்லையா, அதை நல்லா கழுவிட்டு ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம் சேர்க்கணும். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு இந்த மட்டனை வந்து நம்ம வேக வைக்கணும். நீங்கள் மசாலா சேர்த்து கூட நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். ஆனால் இந்த பக்குவத்தில் வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வேக வைங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா 3 விசில் விடுங்க. அதாவது இந்த மட்டன் பார்த்திங்கன்னா 3/4% வேகணும், முழுமையாக வெந்துடக்கூடாது. மசாலாவில் கொஞ்சம் நேரம் வேகணும் அப்படிங்கிறதுனால 3/4% வேக வச்சு எடுங்க. இப்போது நம்மளுடைய மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. 3/4% வேகணும், முழுமையாக வேக வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அரிசியில் போட்டு நம்ம கிண்டும் போது மட்டன்லாம் குழஞ்சிடும், நமக்கு வந்து ஒரு பீஸ் கூட கிடைக்காம போயிடும். இப்போது மட்டனை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ எந்த பக்குவத்தில் வெந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பக்குவத்தில் வேகணும். கறி வந்து பாருங்கள் உடையலை, நல்லா பதமாக இருக்குது. இந்த அளவுக்கு பதமாக நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து மட்டன் பிரியாணி செய்ய தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸுங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்ச மட்டனை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த குக்கரில் தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தண்ணிங்க. இது இருக்கட்டும், அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போது பிரியாணி பண்ணுறதுக்காக குக்கரை எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா 1 கிலோ அரிசி, 1 கிலோ கறி எடுத்திங்கன்னா 150 கிராம் அளவுக்கு வந்து நெய் சேர்க்கணும். 150 கிராம் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்க்கணும். 150 கிராம் அளவுக்கு வந்து நெய், 150 கிராம் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்ல சூப்பரான மட்டன் பிரியாணி நமக்கு கிடச்சிரும். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா 400லேருந்து 450 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயம் சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் 400லேருந்து 500 கிராம் அளவுக்கு கூட நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நல்ல மசாலாவை இழுக்கும்.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 400 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் சேர்த்துட்டு அந்த நெய்யிலே நல்லா வதக்கணும். நம்மளுடைய மட்டன் பிரியாணி கல்யாண வீட்டுகளெல்லாம் எப்படி கலராக இருக்குமோ அந்த பக்குவத்தில் வர்றதுக்கு முக்கியமான டிப்ஸே வெங்காயம் வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டுருங்க. வெங்காயத்தை கருக விட்டுற வேண்டாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கலர் மாறினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு 500 கிராம் அளவுக்கு கூட தக்காளி சேர்க்கலாம். ஆனால் மட்டன் பிரியாணிக்கு 300 கிராம் அளவுக்கு வந்து தக்காளி சேருங்க, டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ 300 கிராம் அளவுக்கு வந்து தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சுங்க. இப்போ இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணும். வெங்காயம் கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டிங்கன்னா டக்குன்னு போய் அடி பிடிச்சிக்கிறோம். இப்போ 100 கிராம் அளவுக்கு வந்து இஞ்சியும் 100 கிராம் அளவுக்கு வந்து பூண்டையும் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கறியில் வேக வச்சோம். மிச்ச பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரையும் நல்லா சிம்மில் வச்சே வதக்கி விட்டுருங்க. இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது போல் நம்ம வந்து பக்கத்துலேயே நின்று கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா புதினா மல்லித்தழை வந்து சேர்க்கலாம். சின்ன கட்டு புதினாவும் சின்ன கட்டு மல்லித்தழையும், அதாவது நீங்கள் கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா, ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு வந்து 1.5 கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லித்தழை சேர்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நீங்கள் புதினா எடுத்தீங்கன்னா 1.5 கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லித்தழை சேருங்க. புதினா வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது பிரியாணியே செய்ய தெரியாதவங்களுக்காக இந்த டிப்ஸுங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி நீங்களும் சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணிக்கு மசாலா கொஞ்சம் மாறுபடும். சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா மசாலாவை அதிகமாக இழுக்கும். இப்போ நம்ம வந்து வேக வச்ச மட்டனை வந்து தனியாக எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். தண்ணியிலேருந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். அந்த தண்ணி இருக்கட்டும், நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கங்க. இந்த பிரியாணி மசாலாவுடைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குங்க. இந்த பிரியாணி மசாலா போட்டாலே போதும், வேறு எந்த மசாலாவுமே நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 200 மில்லி அளவுக்கு வந்து தயிர் சேர்க்கணும். 200 மில்லி தயிர் சேருங்க, கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. அதிகமான புளிப்பும் இல்லாமல் கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. 200 மில்லி அளவுக்கு வந்து நல்லா திக்கான தயிர், ரொம்பவும் புளிச்ச தயிர் சேர்க்க வேண்டாம்.
கரெக்டான ஒரு புளிப்பில் வந்து தயிர் சேர்த்துட்டு இதை கிண்டி விடுங்க. மட்டனில் உள்ள தண்ணியெல்லாம் பாருங்கள், நல்லா வெளி வந்து இந்த பக்குவத்தில் இருக்குது. இதில் தயிர் வந்து பார்த்திங்கன்னா 200 மில்லி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துருந்தோம்ல, இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. இப்போ மட்டனை வேக வச்ச தண்ணியை மட்டன்லேருந்து வடிச்சிட்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மசாலாவுலையும் தண்ணி இருக்குது, மட்டனில் வேக வச்ச தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரு உலக்குக்கு 2 உலக்கு வீதம் கணக்கு பண்ணி ஊற்றுங்க. அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி, இதை மசாலாவில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி 1க்கு 2 அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமனை வந்து பிழிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கிற பக்குவம் வந்ததுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்த துளசி அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப கவனமாக ஊற்றணும். மசாலாவுலேயும் தண்ணி இருக்குது, மட்டனை வேக வச்ச தண்ணியை சேர்த்து 1க்கு 2 உலக்கு ஊற்றுங்க. ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக கம்ப்ளீட்டாக நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை வந்து சேர்த்தாச்சுங்க. அரிசி சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அடி கொடுத்து நல்லா கிண்டி விடுங்க. நம்மளுடைய மட்டன்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியும். புதுசாக பண்ணுறவங்க உப்பு காரம்லாம் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் விடணும். அரிசியும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா லெவலாக வந்துருச்சுல்ல, அந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டிங்கன்னா நம்மளுடைய அருமையான மட்டன் பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அது குழஞ்ச மாதிரி தெரியுதான்னு எனக்கு தெரியலை, ஆனால் அடி சோறு வரையும் நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சுங்க. அதாவது குக்கரில் அடியும் பிடிக்கக்கூடாது, அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வேக வச்சு எடுக்கணும். சிம்மில் வச்சே வேக வச்சு எடுக்கணுங்க. தண்ணி சேர்த்து நல்லா விசில் விட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு 5 நிமிஷத்துக்கு வேக வைங்க, கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்கலை, ஒரு சோறு கூட உடையலை குழையலை. பாருங்கள் எவ்வளோ பக்குவமாக இருக்குன்னு சொல்லிட்டு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மசாலா எப்படி சேர்க்குறது, கறியை எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ட்ரை.